என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வாராஹி அம்மன் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேன். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அதனால் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த அம்மனை அலட்சியம் செய்யாமல் நான் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். இந்த வாராஹி அம்மன் தெளிவான விஷயங்களை தான் உனக்கு சொல்கின்றேன். உன்னுடைய மனதில் குழப்பத்தோடு நிற்கின்ற விஷயங்களுக்கு தான் நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை எப்பொழுதுமே உனக்கு உணர்த்திக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதாவது ஒரு தருணத்தை நான் உனக்கு வெளிப்படுத்தி அதனை என்னவென்று நான் உணர்த்திக் கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடத்துவதையெல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாராஹி அம்மன் உன்னோடு பயணிப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் உனக்குரிய வெற்றிக்கு இந்த வாராஹி அம்மன் பொறுப்பு என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை அவ்வளவு எளிதில் விட்டுவிடுவேனா? எல்லா தருணத்திலும் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காக்க நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த வாராகி அம்மனின் அன்பும் அருளும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தம் கொண்டிருக்காமல் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட்டால் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். இந்த வாராகி அம்மனுடைய அருளினால் உனக்கு ஒரு மகிழ்ச்சி நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ குழம்பி தவித்த ஒரு விஷயத்திற்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளியினை வைக்கப் போகின்றேன். உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று இத்தனை காலமும் உன்னை துன்பப்படுத்திய ஒரு விஷயம் முடிவுக்கு வரவேண்டிய நேரம் அல்லவா? என் குழந்தையே, உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரால் நீ இந்த வாழ்க்கையில் அனுபவித்த பல துன்பங்கள் முடிவுக்கு வரப்போகின்றது. ஏன் தெரியுமா? எவ்வளவுதான் ஒருவரை காயப்படுத்தினாலும் துன்பப்படுத்தினாலும் நமக்கென்று ஒரு கஷ்டம் வரும்பொழுது நமக்கு ஆறுதலைச் சொல்ல யார் இருக்கிறார்கள், நமக்காக யார் வருவார்கள் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். நம்மைச் சுற்றி யாருமே இல்லாத பொழுது நம்மோடு பயணிக்கின்றவர்கள், நம் வீட்டில் இருக்கின்றவர்களை நாம் எப்பொழுதும் அன்போடும் கனிவோடும் நடத்த வேண்டும். இல்லை என்றால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பிரச்சனை என்று ஒன்று வரும்பொழுது தனித்து விடப்படுவார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கென்று உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டார்கள்.
இது போன்ற ஒரு நிலையை அடைய வேண்டுமா? அல்லது நாம் நம்மைச் சார்ந்தவர்களிடம் ஒற்றுமையாக இருந்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியை பெற வேண்டுமா என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருந்துவிட்டது என்றால் இங்கு பிரச்சனைகளோ குடும்பத்திற்குள் சண்டை சச்சரவுகளோ ஒருபோதும் இருக்காது. எல்லோருக்கும் நம்மை போலத்தானே மனதிருக்கும். எல்லோரும் நம்மை போலத்தானே வாழ நினைப்பார்கள். எல்லோருக்குள்ளும் மகிழ்ச்சி என்ற ஒன்று இருக்கத்தானே வேண்டும் என்ற எண்ணம் இங்கு இருக்க வேண்டும். அந்த எண்ணம் ஒருவருக்குள் இருந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லா அற்புதங்களையும் அவர்களுக்கு நடத்தும். எல்லா நல்ல மாற்றங்களையும் அவர்களிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாராஹி அம்மன் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ எப்பொழுதுமே சரியான புரிதலுக்குள் கொண்டு வர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக ஏற்றுக்கொண்டு வாழ பழக வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்துக் கொண்டிருப்பதை நான் கண்கூடாக காண்கின்றேன். எதற்காக தெய்வங்கள் எல்லாம் இந்த வார்த்தையை உன்னிடத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எது கிடைக்குமோ, நம்மால் எதை செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். நமக்கு எந்த விஷயம் நடக்குமோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நாம சரியாக என்னவென்று செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளும் நாம் சிக்கி தவிக்கக்கூடாது. எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களையும் நினைத்து நாம் வருந்தக்கூடாது. நமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குதான் என்பதனை நாம் உணர்ந்து விட்டோமானால் நிச்சயமாக இந்த வாராஹி அம்மன் உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு தெரியும். எல்லோரும் மனதை கலைக்க முயற்சி செய்வார்கள். எல்லோருமே உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை தட்டி பறிக்க முயற்சி செய்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எதையும் நினைத்து நீ வருந்தாமல், எந்த நிலையிலும் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தாமல் உன்னோடு நான் இருப்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வெற்றி உனக்கே உனக்கானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உன்னுடையது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னைச் சுற்றி நான் வருவதும் உன்னை தேடி நான் நடத்துவதும் இந்த வாழ்க்கையில் என்றுமே உனக்கானது. இந்த வாராஹி அம்மன் சொல்லச் சொல்ல இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு வெற்றிகளும் உன் கண் முன்னால் நிச்சயமாக தெரியும்.
உனக்கான நன்மைகள் அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். நல்லதொரு தருணத்தை உருவாக்கி இந்த அம்மன் உனக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை இனிமேல் இந்த தீய மனிதர்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இத்தனை நாளும் இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பத்திற்கு சேர்த்து வைத்து நிச்சயமாக மிகுந்த வேதனைகளை அடைவார்கள் என்பதனை மறக்காதே. இதுவரையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த பிரச்சனைகளிலும் தலையிடாதவர்கள், உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உதவிகளை செய்யாதவர்கள் இனி உன்னோடு இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? தனித்து வாழ பழகி கொண்டாயானால் நிச்சயமாக எப்பேற்பட்ட இன்னல்களில் இருந்தும் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய். உனக்கான நம்பிக்கைகளை பெற துணிந்து விட்டாயானால் எல்லா விஷயங்களிலிருந்தும் நீ வாழ கற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்துவிடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக கொடுக்க வேண்டி வருகின்ற பொழுது அத்தனை நிலையிலும் இருந்து நீ உறுதியான உண்மைகளை மீட்டெடுத்து விட வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் சோர்ந்து போவதைக் காண நான் விரும்புவது கிடையாது. என்னுடைய பிள்ளைகள் எந்த நிலையிலும் அவர்களுக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொள்வதை நான் உறுதியாக விரும்புகின்றேன். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்கு கிடைப்பதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். கஷ்டமான காலங்களை எல்லாம் மறந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷமான நாட்களை உறுதியாக எண்ணிக்கொள்ள வேண்டும். யாரும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த தீமைகளையும் நடத்திவிட முடியாதபடி நான் உன்னோடு இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு நிறைவாக கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருந்துவிட்டாலே போதும். நடக்கக்கூடிய சந்தோஷங்கள் உன்னை இனி எப்பொழுதும் வாழ வைக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைகள் மனதில் கள்ளம் கவடம் இல்லாமல் என் முன்னால் நின்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்ததையெல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ ஆசைப்பட்டதை எல்லாவற்றையும் நான் உனக்கு உனக்கானதாக ஒரு சேர நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன்னை நான் முழுமையாக உன் வாழ்க்கையில் வழிநடத்தி உனக்கான உண்மைகளை உறுதியாக உன் கைகளில் ஒப்படைத்து என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை தொடக்கூடிய தருணம் வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. இந்த வாராஹி அம்மன் சொன்ன வார்த்தைகள் புரிந்துவிட்டால் இனி உன் வாழ்க்கையை நீ ரசித்து வாழ பழகிவிடுவாய். நம் வாழ்க்கை நமக்கானது என்பதனை உணர்ந்து நீ வாழ தொடங்கிவிடுவாய். கலங்காமல் முன்னேறு. என்றுமே உன் வெற்றி உனக்கே சொந்தமானதாக மாறும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.